உங்களுக்கு பிசினஸ் பண்ண பணம் வேணும்னு முன்னாடி கேட்டேன்.
யாரு கேட்ட நீ பணம் கேட்ட? பிசினஸ் பண்ணு நான் உன்கிட்ட பணம் கேட்டனா? கேட்டனா?
இல்லனா முன்னாடி கேட்டேன்.
அப்புறம் எது கேட்ட?
இப்போ உங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சு, இந்த பணம் வேணான்னு நான் எவ்வளவு சொன்னேன். ஆனா அவர்தான் பிடிவாதமா கொடுத்துட்டு போயிட்டாரு. அம்மாவை வேணும்னா கேளுங்க.
பிடிவாதமா அவர் கொடுத்துட்டு போனாருன்னு சொல்றேன்ல, அதே பிடிவாதத்தோட நீ வாங்காம இருந்திருக்கணும். அப்பதான் நீ என் பொண்டாட்டி.
ஏண்டா ராஜா, இப்ப ஏன் கோதையை கத்தின்னு இருக்க நீ? அவ ஒன்னும் மேல இறக்கப்பட்டோ கைமாத்தாவோ இந்த காசை கொடுக்கல. அவளுக்கு சேர வேண்டிய காசை அவங்க அண்ணன் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கான்.
எதுப்பா சேர வேண்டிய பணம்? என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அவளுக்குன்னு சேர வேண்டிய பணத்தை வாத்துல இருந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கா.
ஓ ஓ, இப்பதான் புரியுது. இதுக்கு மேல அவன் சம்பாதிக்க மாட்டான், அவனுக்கு நாம தான் சப்போர்ட் பண்ணணும்னு அவங்க முடிவு பண்ணிருக்காங்க.
ஓ
அந்த முடிவு சரிதான்னு நீங்களும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க, அப்படிதானே?
இல்லங்க.
பின்ன எப்படிங்க? வெரி குட், ரொம்ப சந்தோஷம். மானம் மரியாதை எல்லாத்தையும் வீதியில விட்டுட்டு வந்து நிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
டேய் ராஜா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அவன் தான் கேட்கல. கோதை மேல எந்த தப்பும் இல்ல, அவன் தான் பலவந்தமா கொடுத்துட்டு போயிட்டான்.
என்ன தப்பு இல்லைங்கிறீங்க? 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு, நீங்களும் பிச்சைக்காரத்தனமா வாங்கி வச்சிருக்கீங்க. உங்களால வாங்க முடியாதுன்னு மறுக்க முடியல நீங்க என்கிட்ட சொல்லிருக்கணும், நான் பேசியிருப்பேன்.
ராஜா, நீ அனாவசியமா சின்ன விஷயத்தை பெருசுபடுத்தின்னு இருக்க. அவளுக்கு சேர வேண்டிய காசு அவளுக்கு வாங்குற உரிமை இருக்கு.
எது சேர வேண்டியதுன்னு சொல்றீங்க?
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பிறந்தாத்துல இருந்து ஒரு பொண்ணு காசு வாங்குறதுல எந்தவித தப்பும் கிடையாதுடா.
அப்படியா? வரதட்சணை வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் நான். அப்படி இருக்கிறப்ப இப்ப எதுக்காக பணம் வாங்குனீங்க? நான் இழந்திருக்கிறது வேலையை மட்டும்தான், தன்மானத்தை இல்ல. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, புரிய வைக்கிறேன்.
டேய் டேய் ராஜா, டேய்,
டேய் ராஜா, டேய் என்னண்ணா இது?
ஒண்ணும் இல்ல, விடுறியா?
அம்மாடி கோதை.
சுந்தரம், நாளைக்கு நான் காஞ்சிபுரம் வரைக்கும் போய் வரதராஜ பெருமாளை சேவிச்சு வரலான்னு இருக்கேன். உனக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கா?
நிறைய இருக்கு, அதைத்தான் நானும் பண்ணின்னு இருக்கேன். ஆற்றுல யாருக்கும் புரிய மாட்டேங்கிறத. வாங்க மாப்பிள்ள, வாங்கோ வாங்கோ, உட்காருங்கோ.
வாங்கோ மாப்ள.
இல்ல இருக்கட்டும். கண்ணன் இல்ல
கண்ணா இங்கே தானே இருந்தான். கண்ணா கண்ணா.
வாங்க மாப்பிள்ள. கோதை வரல?
வரல. இந்தாங்க கண்ணன்,
என்னது இது?
கோதை கிட்ட நீங்க கொடுத்துட்டு வந்த டிடி. எங்க மேல நீங்க வச்சிருக்கிற பாசத்துக்கு நன்றி.
இதே மாப்பிள்ள திருப்பி தர.
உங்க பணங்கிறதுனால
என்ன மாப்பிள்ள இது? உங்க பணம் எங்க பணம்னு பிரிச்சு பேசுற.
பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ற?
நீங்க உங்க பொண்ணை கட்டி கொடுக்கும்போது எவ்வளவு வரதட்சணை வேணும்னு கேட்டப்ப நான் என்ன சொன்னேன்? எனக்கு உங்க பொண்ணு மட்டும் போதும், வேற எதுவும் வேண்டான்னு சொன்னேன்ல. அந்த ராஜா இன்னும் மாறல, அப்படியே தான் இருக்கான்.
இல்லை மாப்பிள்ள, சரியான நேரத்தில் உங்களுக்கு உதவுமேன்னு தான்.
எதை சரியான நேரம்னு சொல்றீங்க? நான் வேலை இல்லாம வீட்டுல சும்மா இருக்கிறதியா?
அப்படி இல்லை மாப்பிள்ள, கூட பிறந்தவ கஷ்டப்படும் போது கொடுக்க வேண்டியது என்னோட கடமை.
அது உங்க கடமையா இருக்கலாங்க, ஆனா அதுக்கு சரியான தருணம் இது கிடையாது. அதை வாங்குற உரிமையும் எனக்கு கிடையாது. நான் வீட்டுல வேலை இல்லாம சும்மா இருக்கும்போது இந்த பணத்தை கொடுத்து அனுப்புறது என் தன்மானத்தை சோதிக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, என்னோட படிப்பு, என் உழைப்பு திறமை எதுலையுமே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல மாப்பிள. கோதை எங்களுக்கு ஒரே பொண்ணு, அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான்.
ஏன் அவளை நான் பாத்துக்க மாட்டேனா? அவளை காப்பாற்ற கூட முடியாத அளவுக்கு நான் கெட்டு போயிட்டேனா?
மாப்பிள்ள,
இதை பாருங்க, கோதையை கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் பாத்துக்க வேண்டியது உங்க கடமை. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் கடைசி வரைக்கும் பாத்துக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்களுக்கு அப்படி ஏதாவது கொடுக்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா பாசத்தை கொடுங்க, பணத்தை கொடுத்து என்ன அவமானப்படுத்தாதீங்க.
என்ன மாப்பிள்ள சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கி பேசின்னு இருக்கேள். கோதைக்கு இந்த பணத்தை வாங்க அனுபவிக்க உரிமை இருக்கு, அதுவும் இந்த நேரத்தில்.
ஓகே கண்ணன், உங்க தங்கச்சி புருஷனுக்கு வேலை இல்லைங்கிற காரணத்துக்காக அவர் கஷ்டப்படக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துலையும் கடமை உணர்வுலையும் இந்த பணத்தை கொடுத்தீங்க. உங்க எல்லாருடைய மனசையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த பணத்தை மனப்பூர்வமா சம்மதத்தோட நான் வாங்கிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இருக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள.
ஆமா, ஷாம் எங்க?
இருக்கானே ஷாம். ஷாம்
வாங்க மாப்பிள்ள.
ஹாய் ஷாம். கண்ணன், எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. நானும் ஒரு நல்ல அண்ணனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஷாம், உனக்கும் இப்போ வேலை இல்லை, நல்லா செட்டில் ஆகிறதுக்கு நிறைய டைம் ஆகும். அது வரைக்கும் பணம் தேவைப்படும். இந்த பணத்தை என் அன்பளிப்பாக வச்சுக்க ப்ளீஸ்.
மாப்பிள்ள,
ஒன்றும் தப்பாக எடுத்துக்காத, ப்ளீஸ் வாங்கிக்க. Thank you, all the best. நான் போயிட்டு வரேங்க.
இந்த காலத்துல இப்படி சில மனுஷா இருக்கிறதுனால தான் கத்திரி வெயில்ல கூட மழை சோன்னு பெய்யுறது. சிலருக்கு காசை விட கௌரவம் தான் பெருசா தெரிகிறது. சில பேருக்கு கௌரவத்தை விட காசு தான் பெருசா தெரிகிறது. கத்துக்கணும். ஆமா, நாம எல்லாரும் மாப்பிள்ளைய பார்த்து நிறைய கத்துக்கணும்.
எவன்கிட்டயும் பாடம் கத்துக்கிற பொசிஷன்ல நான் இல்ல.
நீ ஏண்டா திடீர்னு டென்ஷன் ஆற?
நீங்க என்ன தானே சொன்னீங்க? என்ன தானே குத்தல சொன்னீங்க?
நான் பொத்தாம் பொதுவா சொன்னேன், நீ ஏன் உனக்குன்னு எடுத்துக்கிற?
வேற எப்படி எடுத்துக்கிறது தாத்தா? உன்னை பத்தியும் தெரியும், இந்த குடும்பத்துல இருக்கிறவங்கள பத்தியும் நல்லா தெரியும். இந்த வீட்டுல நான் தானே சீப்பா போயிட்டேன் உங்களுக்கெல்லாம். இந்த புத்தி புகட்டுறது, பாடம் சொல்றது, இதெல்லாம் எனக்கு மட்டும் தானே நீங்களா சொல்வீங்க?
ஏ ராகவா, உன்னை யாரும் ஒன்றும் சொல்லலடா, நீ உள்ள போ.
விடு கண்ணா, குத்தமுள்ள மனசு குரு குருங்கிறது.
யாரு யாருக்கு? எனக்கு குத்தம்ல மனசா? எனக்கா? இதோ நிக்கிறாரு பெரியவரு, அவருக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு. எல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறான் பாருங்க, அவனுக்கு இருக்கு, எனக்கு இருக்கா? எப்படா அடுத்தவன் மேல பழிய போலான்னு காத்துட்டு இருக்கீங்க நீங்களாம்.
எனக்கு ப்ளீஸ், அசிங்கமா இருக்கு.
சும்மா ஸ்ரீ, உனக்கு ஒண்ணும் தெரியாது. சும்மா இருந்தோம் நம்மள சுத்தமா ஒழிச்சு கட்டிடுவாங்க இவங்கெல்லாம்.
Stop it. என்னடா போனா போறதுன்னு பார்த்தா ரொம்ப எகிறியே. என்னமோ இந்த ஆத்துல இருக்கிற அத்தனை பேரும் உனக்கு எதிராக சதி பண்ற மாதிரி அலறன் இருக்கியே. அவ்வளவு ரோஷம் இருக்கிறவன் இங்கே ஏண்டா இருக்க? வெளியில போயிட வேண்டியதானே? நாங்கள்லாம் துஷ்டான்னு தெரிஞ்சிருக்கோம் இல்லையோ? அப்புறம் எதுக்குடா இங்க இருக்க? தூரம் விலகி போயிட வேண்டியதானே? எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன் கேட்டுக்குங்க. விருப்பம் இல்லாதவன் இந்த ஆத்துல இருக்க வேண்டாம், வெளியில போயிட்டே இருக்கலாம்.
ஸ்ரீநிதி போமா, அவனை சமாதானம் பண்ணு. டே ஷாம் போடா.
என்னடா உன் தங்கைக்கு 5 லட்ச ரூபாயை தூக்கி கொடுத்த உடனே உயிலையே மாற்றி எழுதிட்ட மாதிரி சந்தோஷப்பட்டியே. இப்போ என்னாச்சு? திரும்பி வந்துருத்து. இது சுந்தரம் எழுதின உயில் இல்லடா, பெருமாளா பார்த்து எழுதின உயில். இந்தா வச்சுக்கோ.
என்னம்மா இது? ஏன் அப்பா இப்படி பண்றார்? அவரோட வீம்னால எல்லாரோட நிம்மதியும் போயிடுத்து பாத்தியா?
என்னை என்னடா செய்ய சொல்ற? நானும் அவரண்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அந்த மனுஷன் கேட்க மாட்டேங்கிறாரே.
ஒன்று மட்டும் சொல்றேம்மா, இப்படியே போச்சுன்னா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் செதறி நம்ம குடும்பமே சூன்யமா போறது. அவ்வளோதான் நான் சொல்வேன்.
என்ன பாக்குற? கிளம்பு.
எங்க
எங்க வா? போக்கடை இல்லாதவங்களா நம்ம? உங்க அப்பா வீடு இருக்கு, நம்ம ஆபீஸ் இருக்கு, ஏ சிட்டில எவ்வளவோ ஹோட்டல்ஸ் இருக்கு. வா கிளம்பு.
இத பாருங்க, கடல் மாதிரி வீடு இருக்கும்போது நம்ம எதுக்கு அகதிங்க மாதிரி வேற இடத்துல போய் தங்கணும்?
சரியா சொன்ன, அகதிங்க தான் நாம. ஆனா சொந்த வீட்லயே அகதிங்க. அப்படித்தானே இங்க உள்ளவங்கள நம்மள ட்ரீட் பண்றாங்க.
என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கீங்க?
அபத்தமா கேள்வி கேட்டு என்ன சமாதானப்படுத்த பார்க்காத ஸ்ரீ. இது வரைக்கும் உன் மேல நான் கோவப்பட்டதே இல்ல, அதை மாத்திராத.
நீங்க கோவப்படுறது நியாயமா இருந்தா நான் அடங்கி போயிருப்பேன் ராகவன். ஏன்னா நியாயமான கோவங்கள் உறவுகளை அர்த்தப்படுத்தும், ஆழப்படுத்தும். உங்க அப்பா உங்க மேல காட்டுற கோவம் நியாயமானது. அதை புரிஞ்சுக்காம தனியா போறேன்னு சொல்றது சுத்த அபத்தம்.
எதை நியாயங்கிற நீ? பெத்த பையனை எல்லா விஷயத்திலையும் நிராகரிக்கிறது உனக்கு நியாயமாப்படுதா?
உங்களை நிராகரிக்கிற மாதிரி இங்க யாரும் நடக்கல ராகவன். எதையும் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க காட்டுற கோவம் தான் உங்களே திருப்பி அடிக்குது. மத்தபடி உங்களுக்கு எதிராக அந்த வீட்டுல எதுவும் நடக்கல. அப்படி நடந்தா அதை எதிர்க்கிற முதல் ஆள் நானா தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு என் புருஷன் தான் முக்கியம்.
நீ உண்மையிலேயே அப்படி நினைச்சிருந்தா என் கூட கிளம்பி வந்திருப்ப. இப்படி உக்காந்து வெட்டி நியாயம் பேசிட்டு இருக்க மாட்டேன்.
இங்க பாருங்க, கண்ணு மூடிட்டு உங்க பின்னாடி வர சராசரி பொண்ணு நான் கிடையாது. அப்படி வந்தா நீங்க பண்ற தப்புக்கு நானும் உடனே ஆயிடுவேன். ஒரு 10 நிமிஷம் நிதானமா உட்காந்து யோசிச்சு பாருங்க. எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணோம்னு உங்களுக்கே புரியும்.
திரும்ப திரும்ப என் மேலேயே தப்பு சொல்லி நீ பிரச்சனையை திசை திருப்ப பாக்குற. இது நல்லதுக்கு இல்ல.
உங்க மொரட்டு கோவம் தான் எல்லாத்தையும் சந்தேகப்பட வைக்குது. தப்பு ராகவன், நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். இது உங்க வீடு, நம்ம வீடு, நம்ம குடும்பம், சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம மனுஷங்க. இவங்க முன்னாடி உங்க கோவத்தை காட்டுறது ரொம்ப அசிங்கம். உயில் தானே உங்க பிரச்சனை. நாளைக்கே இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் எதுக்காக வெளியே வந்தீங்கன்னு கேட்டா என்ன சொல்வீங்க? சொத்து தகராறுனா. அது ரொம்ப கேவலம் இல்ல? யோசிச்சு பாருங்க.
கேவலம் தான், ஆனா யாருக்கு? எங்க அப்பாவுக்கு. பெத்த பசங்களுக்குள்ளேயே பாரபட்சம் காட்டுற அவரோட ஈன புத்திக்கு தான் கேவலம், அவமானம், அசிங்கம் எல்லாம். எனக்கு இல்ல.
இப்ப கடைசியா என்ன சொல்ல வரீங்க?
நான் இந்த வீட்டை விட்டு போறேன், நீ என் கூட வரணும்.
முடியாது. நான் இந்த வீட்டு மருமக, நான் இங்கதான் இருப்பேன்.
இதுதான் உன் முடிவா?
ஆமா, நாம இந்த வீட்டுல இருந்தாதான் எனக்கும் என் புருஷனுக்கும் மதிப்புன்னு ஏன் எண்ணம்.
ஓகே, பட்டு தெரிஞ்சுக்கிறது தான் உன்னோட பழக்கம்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இந்த குடும்பத்தை கட்டிட்டு அழு, நான் போறேன். ஆனா கூடிய சீக்கிரமே நீங்க எடுத்த முடிவு தான் கரெக்டுன்னு என்னை தேடி நீ ஓடி வரல, வருவ.
என்னண்ணா ரொம்ப சீரியஸா எழுதின்னு இருக்கேள்?
ம், இந்தா லிஸ்ட்டு சரியா இருக்கா பாரு.
என்ன லிஸ்ட்? ப்ரொவிஷன் தான் வாங்கியாச்சே.
மண்டோ மண்டோ, இது ப்ரொவிஷன் லிஸ்ட் இல்லடி. அரவிந்த் ஆத்துல பாக்கு வெத்தலை மாத்திக்கிறதுக்கு பேசியாச்சோ இல்லையோ? இப்போ அன்னைக்கு தோராயமா எவ்வளவு செலவாகும் லிஸ்ட் போட்டிருக்கேன், சரியா இருக்கா பாரு.
லிஸ்ட் இருக்கட்டும்ண்ணா, முறைன்னு ஒன்று இருக்கோ இல்லையோ, முறைப்படி தானே நடக்கணும்.
என்ன முறை? எந்த முறையை சொல்ற?
அரவிந்தோட அப்பா மட்டும்தானே வந்தார். அவாத்து பொம்நாட்டிகளையும் வர சொல்லுங்க. அவ தான் நெளிவு சுழிகள்லாம் கரெக்டா பேசுவா.
ம், அதை சொல்றியா? சரி, நான் அரவிந்தோட ஃபோனில் பேசிடுறேன்.
ஹலோ.
ஹலோ, நான் ரங்கநாதன் பேசுகிறேன். யார், அரவிந்தா?
ஆ சொல்லுங்க அங்கிள், நான் தான் பேசுகிறேன்.
அரவிந்த், அப்பா இருக்காராங்க?
அப்பா வெளியே போயிருக்காரு.
அதான்ப்பா, பாக்கு வெத்தலை மாற்றிக்கலாம்னு சொல்லி செகண்ட் சண்டே டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல்ல.
ஆமாம் சார்.
அதுக்கு முன்னாடி அப்பா கூட அம்மாவையும் கூட்டின்னு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதை சொல்லத்தான் ஃபோன் பண்ணேன். என்னப்பா பதிலையே காணோம்? அப்பா தானே ஷூட்டிங் போகிறாரு, அம்மா கூட வா.
அது எப்படி தெரியும்? அம்மா எங்கே ஷூட்டிங் போவாங்க? அம்மாவுக்கு வீட்டு வேலை சரியாக இருக்கும்.
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தானே, அவளை கூட்டின்னு வரலாமோ இல்லையோ? அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கூட்டிகிட்டு வந்துடலாம்.
ஓகே, அப்போ செகண்ட் சண்டே உன் ஃபேமிலியோட இங்கே வர, சரியா?
Right sir.
Okay Aravind, சொல்லிட்டேன் அலமேலோ. அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு முக்கியமாக யாராவது அழைக்கணுமா? எதுவாக இருந்தாலும் எப்போயும் சொல்லிவிடு. அப்புறம் ஃபங்க்ஷன் நேரத்தில் அவா வரல இவா வரல அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, புரியுறதா?
ஏஆர்எஸ் பேசணும் இப்போ. இவ்வளோ லேட்டாக அவரை டிஸ்டர்ப் பண்ணா.
ஏஆர்எஸ்.
ஹலோ, நான் உங்கள் சன் பேசுகிறேன்.
ஏண்டா இப்ப டைம் என்ன தெரியுமா உனக்கு? இப்பதான் விடிஞ்சுதா?
இன்னும் விடியவே இல்லையே சார். சார் நான் வந்து ஆர்ஃபன். லவ் மேட்டருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களே. அமெரிக்கன் சன் இல்லை, இந்தியன் சிட்டிசன், இது இந்தியன் சன், உங்கள் ஆக்டிங் சன் அரவிந்த் கிருஷ்ணா.
நீயாப்பா? நான் என் சன் ஸ்டேட்ஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறான்னு நினச்சேன். ஆமாம், என்ன விஷயம்?
சார், நம்ம செகண்ட் சண்டே ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம்ல.
ஆமாம், என்ன கேன்சல் ஆகிடுதா?
என்ன சார் இது அபசகுனமாக பேசுறீங்க சார்? இது என்ன ஷூட்டிங் நிச்சயதார்த்தமா? என் லைஃப்ல நடக்க போற என்னோட ரியல் நிச்சயதார்த்தம் சார்.
அதுக்கு இல்லைப்பா, யூஸ்வலாக எனக்கு இந்த மாதிரி லேட் நைட் ஃபோன் கால் வந்தால் அது ஷூட்டிங் கேன்சல் ஆகிடுதுன்னு தான் வரும், அதுக்காக கேட்டேன். அதர்வைஸ் நார்மலாக ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆகிடுதுன்னா நான் கரெக்டாக போய் ஆக்ட் பண்ணிட்டு வந்துடுவேன்.
சார், நான் உங்களை பற்றி கவலைப்படல.
பின்ன எதை பற்றி கவலைப்படுற? என்னுடைய நடிப்பை பற்றியா? ஏதாவது டவுட் இருக்கா?
ஐயோ சார், அன்னைக்கு அம்மாவை கூட்டிட்டு வரணும்னு சொன்னாங்களே, மறந்துட்டீங்களா?
அரவிந்த், நான் பொம்பளை வேஷம் போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்கப்பா, ரொம்ப கன்றாவியாக இருக்கும்.
சார் விளையாடாதீங்க. நான் சொன்னது உங்க கூட உங்க ஒய்ஃப் வரணும், அதுவும் எனக்கு அம்மாவா வரணும்.
ஓஹோ, என் ஒய்ஃப் வரணுமா? அதுக்கு கொஞ்சம் செலவாகுமே, பரவாயில்லையா?
எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சார்.
சுமார் 1,00,000 ரூபா ஆகும்.
சார், 1 லட்சம் ரூபாயா? என்ன சார் இது இவ்வளோ பெரிய அமௌண்ட் சொல்றீங்க?